கோவை சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் விற்பனை கண்காட்சி தீபாவளி சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைத்துள்ளதாக ஒருங்கிணைப்பாளர் தகவல். கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தீபாவளி சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. அக்டோபர் பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பு பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அனைத்து சீசன்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மயில் தமிழ்ச்செல்வி, ஹெமிகா, வாணி, ஜெயலட்சுமி, ராஜபாளையம் ஆனந்தாஸ், சனா, சாய் கீர்த்தனா, வித்யா மதி, ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளரான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பல்வேறு சீசன்களில் சிறப்பு விற்பனை கண்காட்சி நடைபெற்ற நிலையில் இந்த கண்காட்சியில் தீபாவளி பண்டிகை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமான விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்துள்ளனர்.
One second Anna.
This is Sahana Bhimanand, M D of uh, Rajapalayam Anandas. Hearty congratulations to Hinaka and Rahul sir for their uh, eleventh Diwali edition, Go Glam, at Suguna Kalyana Mandapam. Uh, they have uh, one twenty plus stalls here with a nice food court and uh, எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு இங்க. ஃபுட் கோர்ட்டும் இருக்கு. Kindly come and visit. Thank you.
Uh, Good morning, everyone. This is Jayalakshmi uh, from Inno. I'm the from Inner Wheel Club of Coimbatore East. Uh, நான் இந்த and thanks to Hinaka for uh, such a uh, marvelous uh, program exhibition. This is the eleventh edition. They are entering inside. So I'm very happy about it. Uh, இது வரைக்கும் நான் லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன் கோகுலாமுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. யார் வேணாலும் வாங்கலாம். நல்ல ரீசன் அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்குது. நல்ல good collections, and it's happening at Suguna Kalyana Mandapam, ten eleven twelve. So எல்லாரும் வாங்க, கை நிறைய அள்ளிட்டு போங்க. Thank you.